மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த பேராசிரியர் நிர்மலா தேவி 11 மாதங்களுக்கு பிறகு இன்று ஜாமீனில் வெளியே வந்தார். அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி பேராசிரியரான நிர்மலா தேவி தனது கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைப்பது போன்ற ஆடியோ ஒன்று கடந்த ஆண்டு வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவி, உதவி பேராசிரியர் முருகன், ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் தமக்கு ஜாமீன் வழங்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிர்மலா தேவி மனு தாக்கல் செய்திருந்தார். அவரின் கோரிக்கை ஏற்ற நீதிமன்றம் கடந்த வாரம் அவருக்கு நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து 11 மாத சிறைவாசத்திற்கு பிறகு பேராசிரியை நிர்மலா தேவி இன்று வெளியே வந்தார். அப்போது செய்தியாளரிடம் பேசிய வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன், அரசியல் சதி காரணமாக நிர்மலா தேவி 11 மாதங்கள் சிறையில் இருந்ததாக கூறினார்.
உறவினர்கள் யார் வேணாலும் சந்திக்கலாம், பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடாது, அரசியல்வாதிகளை சந்திக்கக்கூடாது. அதனால் அவங்க நிச்சயமாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டார், வழக்கிற்கு ஒத்துழைப்பு கொடுப்பார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீதிமன்றம் என்ன உத்தரவிட்டிருக்கிறதோ அதற்கு கட்டுப்பட்டு நடப்பார்.